இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள நூலும் நூலாசிரியர்களுடைய தொகுப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி முதலியவற்றின் ஆசிரியர் யார்? நாமக்கல் கவிஞர். மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? நாமக்கல் கவிஞர். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகளை எழுதியவர் யார்? உடுமலை நாராயண கவி. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகளை எழுதியவர் யார்? உடுமலை நாராயண கவி. அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? சுரதா. அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? சுரதா. சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியுள்ளவர் யார்? ராஜமார்த்தாண்டம். சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியுள்ளவர் யார்? ராஜமார்த்தாண்டம். சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு புலிதங்கிய குகை என்னும் தலைப்பில் பாடலை பாடியவர் யார்? காவர் பெண்டு. இவர் ஒரு பெண்பாற் புலவர். சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு புலிதங்கிய குகை என்னும் தலைப்பில் பாடலை பாடியவர் யார்? காவர் பெண்டு. காவர் பெண்டு பாடிய ஒரே ஒரு பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? புறநானூறு. காவற்பெண்டு பாடிய ஒரே ஒரு பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? புறநானூறு. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலினை எழுதியவர் யார்? நா. வானமாமலை. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலை எழுதியவர் யார்? நா. வானமாமலை. ஆங்கில மொழியில் ஆலன் எழுதிய அறிவு நூல்களில் ஒன்றை மனம்போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? வ உ சி. ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் எழுதிய அறிவு நூல்களுள் ஒன்றை மனம்போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? வ உ சி. மெய்யறிவு, மெய்யறம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? வ உ சி. மெய்யறிவு, மெய்யறம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? வ உ சி.
தமிழின்பம், ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடைப் பேச்சு ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? ரா. பி. சேதுப்பிள்ளை. தமிழ் இன்பம், ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடைப் பேச்சு ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? ரா. பி. சேது. பத்துப்பாட்டில் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகியவற்றை பாடியவர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பத்துப்பாட்டில் பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகியவற்றை பாடியவர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியர் யார்? நக்கீரர். திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியர் நக்கீரர். பொருநராற்றுப்படையின் ஆசிரியர் முடத்தாமக் கண்ணியார். பொருநராற்றுப்படையின் ஆசிரியர் முடத்தாமக் கண்ணியார். பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் யார்? நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் யார்? நல்லூர் நத்தத்தனார். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். மதுரைக்காஞ்சியின் ஆசிரியர் யார்? மாங்குடி மருதனார். மதுரைக்காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். நெடுநல்வாடையின் ஆசிரியர் யார்? நக்கீரர். நெடுநல்வாடையின் ஆசிரியர் நக்கீரர். திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியரும் நக்கீரர்தான். திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை ஆகியவற்றின் ஆசிரியர் நக்கீரர். குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் யார்? கபிலர். குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் யார்? கபிலர். பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகியவற்றின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மலைபடுகடாம் ஆசிரியர் பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் ஆசிரியர் பெருங்கௌசிகனார். கலித்தொகையில் மருதத்திணையில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடல்களையும் பாடியவர் யார்? மருதன் இளநாகனார். கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடல்களையும் பாடியவர் யார்? மருதன் இளநாகனார். மருதத்திணையை பாடுவதில் வல்லவர் யார்? மருதன் இளநாகனார். மருதத்திணையை பாடுவதில் வல்லவர் யார்? மருதன் இளநாகனார். எண்பது நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? Jules Verne. எண்பது நாளில் உலகை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், ஆழ்கடலின் அடியில் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? Jules Verne.
இன்பத்தமிழ் எனும் தலைப்பில் கவிதை எழுதியவர் யார்? பாரதிதாசன். இன்பத்தமிழ் என்னும் தலைப்பில் கவிதை எழுதியவர் யார்? பாரதிதாசன். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, இசையமுது, கண்ணகி புரட்சி காப்பியம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். நாலடியாரின் ஆசிரியர் யார்? சமண முனிவர்கள். நாலடியாரின் ஆசிரியர் சமண முனிவர்கள். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, உலகப் பொதுமறை திருக்குறளின் உரை விளக்கம், சிந்தனைக் களஞ்சியம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? திருக்குறளார் வி. முனிசாமி. வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, உலகப் பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம், சிந்தனைக் களஞ்சியம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? திருக்குறளார் வி. முனிசாமி. பள்ளி மறுதிறப்பு என்ற கதையினை எழுதியவர் யார்? சுப்ரபாரதி மணியன். பள்ளி மறுதிறப்பு என்ற கதையினை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியவர் யார்? சுப்ரபாரதி மணியன். குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியவர் யார்? சுப்ரபாரதி மணியன். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை, பள்ளி மறுதிறப்பு முதலியவற்றை எழுதியவர் யார்? சுப்ரபாரதி மணியன். பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை, பள்ளி மறுதிறப்பு ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? சுப்ரபாரதி மணியன். நன்னூலை எழுதியவர் யார்? நன்னூல் என்பது ஒரு இலக்கண நூல். இதனை எழுதியவர் பவணந்தி முனிவர். நன்னூலை எழுதியவர் பவணந்தி முனிவர். மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? தேனரசன். மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? தேனரசன்.
திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், தனிப்பாடல்கள் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? காளமேக புலவர். திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், தனிப்பாடல்கள் ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? காளமேக புலவர். பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் யார்? முன்றுறை அரையனார். பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். மலை அருவி என்ற நூலின் ஆசிரியர் கி. வ. ஜெகநாதன். மலை அருவி என்ற நூலின் ஆசிரியர் கி. வ. ஜெகநாதன். திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர். திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர். காவடி சிந்தை பாடியவர் யார்? அண்ணாமலையார். காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். திருக்குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் யார்? திரிகூட ராசப்ப கவிராயர். திருக்குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். இதய ஒளி என்ற நூலினை எழுதியவர் டி கே சி என்று அழைக்கப்படும் டி கே சிதம்பரநாதர். இதய ஒளி என்ற நூலின் ஆசிரியர் டி கே சி என்று அழைக்கப்படும் டி கே சிதம்பரநாதர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கையாழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கையாழ்வார். இரண்டாம் திருவந்தாதியை பாடியவர் பூதத்தாழ்வார். முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கையாழ்வார். இரண்டாவது திருவந்தாதியை பாடியவர் பூதத்தாழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. அறநெறிச்சாரம் என்ற நூலின் ஆசிரியர் முனைப்பாடியார். அறநெறிச்சாரம் என்ற நூலை பாடியவர் முனைப்பாடியார். நாயன்மார் அரிச்சுவட்டில் நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் ஆகியவற்றின் ஆசிரியர் குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் ஆகியவற்றின் ஆசிரியர் குன்றக்குடி அடிகளார். இயேசு காவியத்தை எழுதியவர் யார்? கண்ணதாசன். இயேசு காவியத்தை எழுதியவர் கண்ணதாசன். மழைப்பொழிவு என்னும் தலைப்பில் நமக்கு வந்துள்ள பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இயேசு காவியம். மழைப்பொழிவு என்னும் தலைப்பில் அமைந்துள்ள பாடல் எந்த நூலின் கீழ் இடம்பெற்றுள்ளது? இயேசு காவியம்.
மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்குச் சொன்ன கதை ஆகியவற்றின் ஆசிரியர் யார்? சே. பிருந்தா. மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்குச் சொன்ன கதை ஆகியவற்றின் ஆசிரியர் சே. பிருந்தா. தன்னை அறிதல் என்ற கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? மகளுக்குச் சொன்ன கதை என்பதிலிருந்து எடுக்கப்பட்டது. இது சே. பிருந்தா எழுதிய நூல். தன்னை அறிதல் என்ற கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? மகளுக்குச் சொன்ன கதையிலிருந்து எடுக்கப்பட்டது. இது சே. பிருந்தா எழுதிய நூல். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் ஆகியவற்றின் ஆசிரியர் பாவண்ணன். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் ஆகியவற்றின் ஆசிரியர் பாவண்ணன். இனி எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள நூலும் நூலாசிரியரும் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.